தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 15. அருகில் ஊர் பஞ்சாயத்து மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க அதை எதை பற்றியும் கவலைப்படாமல் தீவிரமாக ஊர் சிறுவர்கள் புடைசூழ தூரிகா கோலி கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளின் அந்த விளையாட்டுத்தனத்தை கண் சிமிட்டாமல் ரசித்தபடி இருந்தான் உதயன். அவன் விழிகளில் தெரிந்த ரசிப்புத்தன்மையை கண்ட மகி தானும் விளையாடச் செல்வதாக தூரிகாவிடம் ஓடினாள். மகி அங்கு சென்ற சிறிது நேரத்திலேயே அவர்களுடன் ஐக்கியமாகி விளையாட ஆரம்பித்ததை கண்டு சிரித்த உதயன் தன் கவனத்தை பஞ்சாயத்து பக்கம் திருப்பினான். ஹேய் ஹாய் குட்டீஸ், என்னையும் கூட சேர்த்துப்பீங்களா என அழகாக தலை சரித்து வினவினாள் மகி. எல்லாம் எங்க அக்கா சொன்னாதான் நாங்க சேர்த்துக்குவோம் என ஒரு சிறுவன் கூற உடனே முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டாள். மகியின் சோகமான முகத்தை கைகட்டி ஒற்றை புருவம் உயர்த்தி ஆராய்ச்சியாக பார்த்தாள் தூரிகை. நீங்க அந்த செங்குரங்கோட பார்த்தேன, அந்த செங்குரங்காத இங்க அனுப்புச்சா என்றாள் தூரிகை. அடிப்பாவி, என் ஃப்ரெண்டு உனக்கு செங்குரங்கா? சின்ன பிள்ளை நினைச்சா உன்னைய என தூரிகையுடன் சண்டைக்கு நின்றாள் மகி. அவன் என்கிட்ட எப்படியெல்லாம் வம்பிழுத்தான் தெரியுமா? முகத்தை சுருக்கினாள் தூரிகை. சரி சரி விடு, அவன் ஒரு அரக்கு இருக்கு, அவனுக்காக என்னைய விளையாட்டுல சேர்த்துக்காம விட்டுறாத, பிளீஸ் பாப்பா என்னையும் சேர்த்துக்கோயேன் என்றாள் மகி. <laughs> நீங்க காலேஜ் படிச்சாலும் சின்ன குழந்தை மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை விளையாட சேர்த்துக்கிட்டா எங்களுக்கும் அப்பளப்பொறி வாங்கி தருவீங்களா என்று கேட்டாள் தூரிகை. ஸ்நாக்ஸுக்கு நானே என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பிச்சை எடுப்பேன், இதுல உங்களுக்கெல்லாம் நான் எங்க போறது என பாவமாக கேட்டாள் மகி. எங்களுக்கும் சேர்த்து உங்க ஃப்ரெண்டு கிட்ட பிச்சை எடுங்க, சரியா போயிடும் என இதழ் விரித்தாள் தூரிகை. ஓ எடுக்கலாமே என உற்சாகமாக தலையாட்டினாள் மகி. அப்ப வாங்க எங்க கும்பல்ல நீங்களும் சேர்ந்துக்காங்க என அங்குள்ள ஒவ்வொரு சிறுவரையும் மகிக்கு அறிமுகப்படுத்தினாள் தூரிகை. கேக்க மறந்துட்ட பாருங்க, உங்க பேர் என்ன? என் பேரு மகிழ்விழி, மகின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. இந்த வாங்க போங்களாம் வேண்டாம், அதான் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல. ஓகே மகிக்கா, வாங்க விளையாடலாம். இவங்க பஞ்சாயத்து முடிக்கிற வரைக்கும் தான் நம்ம கிட்ட, பஞ்சாயத்து முடிஞ்சுட்டா அவங்கவுங்க அப்பா வந்து விரட்டி விட்டுருவாங்க என மகியையும் விளையாட்டில் சேர்த்துக்கொண்டு அனைவரும் உற்சாகமாக விளையாட ஆரம்பித்தனர். ஏ நீங்களாம் பஞ்சாயத்தை கவனிக்காம இங்க விளையாடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கலையா என விளையாடியபடியே பேச்சு கொடுத்தாள் மகி. ஆமா பிடிக்கலதான், ஆள் ஆளுக்கு எங்க தீரன் அண்ணனை திட்டிட்டு இருக்காங்க என கோபத்துடன் கூறினான் ஒரு சிறுவன். ஓ, உங்களுக்கு உங்க தீரன் அண்ணனை ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கும் மாவா, அண்ணன் தான் எங்களுக்கு உசுரு. அண்ணன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இந்த ஊருக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காங்க தெரியுமா? அண்ணன் தான் எங்க எல்லாருக்கும் ஹீரோ என ஒவ்வொரு சிறுவர் சிறுமியரும் மாற்றி மாற்றி தீரனை பற்றி புகழ்ந்து கூற மகி புன்னகைத்துக் கொண்டாள்.
எங்க அண்ணன் எப்பவோ அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காது. இந்த ஊரு பசங்களுக்கு படிப்பு சம்பந்தமா ஏதாவது தேவைன்னா மொத ஆளா அண்ணன் தான் முன்னாடி நிக்கும். படிப்பு விஷயம்னா அது குசுறு. எப்போதும் விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கும், அதுவும் அது குசுறு. எப்ப பாரு வயலுக்குள்ளதான் கிடக்கும். அவ்வளவு நல்ல மனுஷனை இந்த பெருசுங்க நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்குதுங்க. அங்க இருந்தோம்னா இந்த கோழி குண்டாலேயே அடிச்சிருவோம். அதான் நாங்க கோழி குண்டை எடுத்துட்டு தனியா வந்துட்டோம் என்று நீண்ட சொற்பொழிவாற்றினாள் தூரிகை. ஓ, அவ்வளோ நல்லவரா உங்க அண்ணன்? நீங்க இந்த ஊருக்கு புதுசு இல்ல, அதான் அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியல. இந்த ஊர்ல எந்த பயலுக்கு கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, தீரன் அண்ணனா உசுர கூட கொடுப்பானுங்க. ஓ என்றவாறு பஞ்சாயத்தின் புறம் மகி திரும்பி பார்க்க அங்கு அப்பொழுது தீரன் எழுந்து நின்று எதையோ கோபமாக பேச அவனை சுற்றி உள்ள இளைஞர்களும் கோபத்துடன் எதையோ கத்துவதை பார்த்தாள். அப்படியே பார்வையை மணல் திருடிய அந்நால்வரின் புறம் திருப்பினாள் மகி. அந்நால்வரும் மரத்தின் நிழலில் திமிராக பஞ்சாயத்து கூட்டத்தை ஒருவித இலக்காரத்துடன் பார்த்தபடி கை கால் கட்டுடன் நின்றிருந்தனர். பஞ்சாயத்தையும் அந்நால்வரையும் மாறி மாறி பார்த்தவள் மனதினில் ஒரு முடிவெடுத்துக் கொண்டு வெளியே புன்னகைத்தாள் மகி. என்னக்கா தனியா சிரிக்கிறீங்க என ஒரு சிறுமி மகியை பார்த்து கேட்க அவள் புறம் திரும்பி நன்றாக புன்னகைத்தவள், உங்க தீரன் அண்ணனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே என வினவினாள். ஆமா, அண்ணனுக்காக நாங்க எதை வேணாலும் செய்வோம். எங்க அண்ணனை நிக்க வச்சு கேள்வி கேட்கிற அந்த பெருசுகளை இதோ இந்த உண்டிகோலை வச்சு அடிக்க தோணுது. எங்க அண்ணன் பாவம் ஊருக்கு நல்லது செஞ்சுட்டு குத்தவாளி மாதிரி இப்படி கை கட்டி நிக்குது என அச்சிறுமி உறுதியாக கூறினாள். அந்த பெரியவங்களை அடிக்க வேணா, இவனுங்களை அடிக்கலாம் என மணல் திருடிய அந்நால்வரை நோக்கி கை காட்டினாள் மகி. அவங்களையே நம்ம அடிக்கணும், அண்ணன் திட்டுறது இந்த ஊர் பெருசுக தானக்கா என ஒரு சிறுவன் கேள்வி எழுப்பினான். இப்போ உங்க அண்ணனை எதுக்கு இவங்க எல்லாரும் திட்டுறாங்க? ஊர்ல ஆத்து மணல திருடுவானுங்கல்ல, அண்ணன் தனியா போய் அடிச்சு இழுத்துட்டு வந்துருச்சு, அண்ணன் எப்படி அவங்களை அடிக்கலான்னு எல்லாரும் திட்டுறாங்க என ஒரு சிறுமி பதில் கூறினாள். ஆனா உங்க அண்ணன் எதுக்கு அவங்க எல்லாரையும் எதிர்த்து நின்னு பேசிட்டு இருக்காங்க? தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு என்றாள் மற்றொரு சிறுமி. குட், உங்க அண்ணன் கொடுக்க நினைக்கிற தண்டனைய நாம கொடுத்தா என்ன? நாம எப்படிக்கா கொடுக்கறது, நாங்கெல்லாம் சின்ன பசங்கக்கா, அவனுங்களை பாருங்க நல்லா தின்னுட்டு தடிமாடு கணக்கா இருக்கானுங்க என்றான் ஒரு சிறுவன். நீங்க சின்ன பசங்க தான், ஆனா உங்க மூளையை யூஸ் பண்ணா இதெல்லாம் சாதாரண குட்டீஸ். உங்க அண்ணனுக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா? இப்ப என்னதாக்கா செய்ய சொல்ற, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அடியே ஹிச்சல் தங்கச்சி, உங்க அண்ணன் இவ்வளவு நேரம் எதுக்கு ஊர் பெரியவங்க கூட பேசி மல்லு கட்டிட்டு இருக்காங்க? தப்பு பண்ணனவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் தானே? அந்த தண்டனையை நாம கொடுத்தா உங்க அண்ணனும் சந்தோஷப்படுவாங்க, அண்ட் உங்க ஊர்ல இருக்க பெரியவங்களும் உங்க அண்ணனை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதோட நீங்க சின்ன பசங்க, அவங்க ஒவ்வொருத்தரும் வீட்டு பசங்கிறதுனால உங்களுக்கு தண்டனை கொடுக்க யாராலையும் முடியாது. லைட்டா திட்டு விழுகும், அவ்வளவுதான். உங்க தீரன் அண்ணனுக்காக அந்த திட்ட கூட வாங்க மாட்டீங்களா என்ன என கண்களில் ஒளிமின்ன கூறினாள் மகி. அக்கா திட்ட என்ன அடியே வாங்கிப்போம் என்றான் ஒரு சிறுவன். ஐடியா நல்லா இருக்குக்கா, ஆனா பிளான் என்ன? பிளான் தானே என சிரிப்புடன் தனது திட்டத்தை அனைவரிடமும் விளக்கினாள். அக்கா செம சூப்பர்க்கா, இன்னைக்கு அவங்களுக்கு செய்யறோம். நான் போய் மத்த பசங்களையும் கூட்டிட்டு வரேன் என ஒவ்வொருத்தராய் கருத்து கூறிவிட்டு ஆளுக்கு ஒரு திசையில் பறந்தனர். இப்ப நாம என்னக்கா பண்றது என தூரிகை மகியிடம் வினவினாள். அமைதியா நடக்கிறத வேடிக்கை பாக்குறோம். ஊருக்காரங்க இங்க வந்ததும் நமக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி நல்ல பிள்ளைங்களா கூட்டத்தோட கூட்டமா கலந்துடணும், அவ்வளவுதான். இது நாம செஞ்சா தனியா மாட்டுவோம், அதான் பசங்களை செய்ய விடுறேன். அக்கா செமையா பிளான் போடுறக்கா, எப்படிக்கா அப்படிலாம் யோசிக்கிற? <laughs> இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணம். சரி சரி, பசங்க ரெடி ஆயிட்டாங்க. பஞ்சாயத்துல உள்ளவங்க யாராவது இங்க பாத்துட்டு போறாங்களா பாரு பாரு பாரு. பஞ்சாயத்து கூட்டத்தை நன்றாக உற்று கவனித்தவள், இல்லக்கா எல்லார் கவனமும் தீரன் அண்ணன் மேலதான் இருக்கு என்றாள் தூரிகை. சூப்பர், நீ இங்கே இரு, நான் வரேன் என அந்நால்வரை நோக்கி சென்றாள் மகி. ஹலோ என்றபடி அந்நால்வரின் முன்னே நின்றாள். அந்நால்வரும் மகியை முறைத்து பார்க்க, ஏய் என்ன எதுக்கு மறைக்கீங்க? ஓகே, எனக்கு பேச ரொம்ப டைம்லாம் இல்ல, பேச வேண்டியது பேசுறேன். ஆமா, உங்களுக்கு ஆத்து மணல திருடுறது தப்புன்னு தெரியாதா? அது எவ்வளவு பெரிய கிரைம் தெரியுமா? உங்களை மாதிரி ஆளுங்க ஆத்து மணல திருட திருடதான் ஆறே காணாம போயிட்டு இருக்குடா. உங்களுக்கு அட்வைஸ் பண்றது வேஸ்ட்னு நினைக்கிறேன். நீங்க பண்ணின தப்புக்கு இந்த ஊர் தண்டனை கொடுக்குமான்னு எனக்கு தெரியல, அதனாலதான் உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறேன். ஒழுங்கா உங்க தப்ப ஒத்துக்கிட்டு ஊரு முன்னாடி மன்னிப்பு கேட்டுட்டு ஓடியா போயிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. கரெக்டா இன்னும் 10 செகண்ட் உங்களுக்கு தண்டனை ஆரம்பிச்சிடும், ரெடியா இருங்க என கூறிவிட்டு அவர்களின் பதிலுக்கு காத்திராமல் தூரிகையிடம் வந்து சேர்ந்தாள் மகி. மகி பேசி செல்வதை, இந்த பொண்ணு என்ன லூசா என்ற ரீதியில் அந்நால்வரும் பார்த்து வைத்தனர். அடுத்த சில நொடிகளில் ஒரு விசில் சத்தம் கேட்க, விசில் சத்தம் கேட்ட அடுத்த நொடியில் பலவித கோலி குண்டுகள் அந்நால்வரை தாக்க வழியில் அந்நால்வரும் அலறி கத்த ஆரம்பித்தனர். அந்நால்வரை சுற்றி தூரத்தில் நின்றபடி தங்களது கவன்களில் கோலி குண்டை வைத்து அவர்களை அடித்தனர் சிறுவர்கள். கல் மழையென தங்களை கோலி குண்டு தாக்க சத்தம் போட்டு கத்த ஆரம்பித்தனர் அந்நால்வரும். அவர்களின் கத்தலை கேட்டு பஞ்சாயத்தில் இருந்தவர் அனைவரும் ஓடிவர அவர்களுக்கு முன்னே உதயன் ஓடிவர உதயனும் மகியும் தூரிகையும் இணைந்து அந்நால்வரை பார்ப்பது போல் நின்று கொண்டனர். உதயனின் பின்னே ஓடி வந்த தீரனை கண்ட மகி இதழுக்குள் புன்னகைத்துக் கொண்டாள். ஊர் மொத்தமும் அங்கு கூடியிருக்க அந்நால்வரும் வழி தாங்க முடியாமல், நீங்க மன்னிச்சிருங்க அம்மா, தப்புதான், இனிமே நாங்க மண்ணை திருட மாட்டோம், அவ அடிக்கிற நிறுத்த சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க என்று கத்தினர். அதை கேட்ட மகி தலையை சொறிவது போல் கையை மேலே தூக்கி அச்சிறுவர்களுக்கு சைகை காட்ட உடனே கோலி குண்டால் அடிப்பதை நிறுத்தினர் அச்சிறுவர்கள். யாருக்கும் தெரியாமல் மகி செய்த சைகையை உதயனும் தீரனும் கண்டு அவளை முறைத்தனர். அதை கண்ட மகி, போங்கடடே, இந்த முறப்பெல்லாம் என்னை ஒண்ணும் பண்ணாது என்ற ரீதியில் நின்றாள். அந்நாள் வரை குற்றத்தை ஒப்புக்கொண்டு ஊர் முன்னே மன்னிப்பு கேட்டதனால் ஊர் பெரியவர்களால் தீரனை எதுவும் கூற முடியவில்லை. அடித்த அச்சிறுவர்களை சிறு அதட்டலுடன் விட்டுவிட்டனர். ஒரு வழியாக பஞ்சாயத்து முடிந்து அனைவரும் கலைந்து சென்றனர். அந்நால்வரும் மகியை வெறியுடன் பார்த்தவாறே செல்ல அவர்களின் பார்வையை வழி மறுத்தவாறு உதயன் மகிக்கு முன்னே வந்து நின்று அந்நால்வரும் பார்வையாலே மிரட்டினார்.
தீரனும் தன் பங்கிற்கு உதயனின் தோள் மீது கை போட்டு அந்நால்வரையும் வெறுப்பேற்ற அந்நால்வரும் இவர்கள் மூவரையும் முறைத்தபடியே சென்றனர். கூட்டம் ஒருவாறு கலைந்ததும் உதயன் மகியை நோக்கி, ஏண்டி அறிவில இப்படி வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு நிக்கிற என்றான். உதயன் மகியை அதட்டி அதட்டலில் தூரிகை பயந்து மகியுடன் ஒட்டி நிற்க திட்டு வாங்கிய மகியோ காதில் விரல் விட்டு ஆட்டிக்கொண்டே, என்னன்னு தெரியல மச்சான், நீ ஏதோ பேசுறேன்னு தெரியுது, ஆனா என்ன பேசுறேன்னு தான் கேட்கல, நான் என்ன பண்றது, அப்படியே செவிழ் மேலே ஒண்ணு விட்டேனா தெரியும், ஆளும் மண்டையும் பாரு என்றான் உதயன். அடப்படா, நீ மிரட்டுறது பயமாவே இல்ல, சிரிப்புதான் வருது. அட தூரிமா, இவன் ஒரு காமெடி பேசு, நீ இவன் கத்துறதுக்கெல்லாம் பயப்படாத, நீ வா நம்ம வீட்டுக்கு போலாம், செண்பகம் செம்மையா சமைச்சு வச்சிருக்கோம் என கூறியவாறு தூரிகையின் கையை பிடித்துக் கொண்டு புறப்பட்டாள் மகி. நீ ஏன் அப்படி பண்ணுன என தன் ஒற்றை கேள்வியில் மகியை நிற்க வைத்தான் தீரன். நின்று திரும்பி தீரனை நேருக்கு நேராக பார்த்தவள், செயல்களற்ற வார்த்தைகள் மதிப்பற்றவை, சொல்லுறதை விட செஞ்சு காட்டணும் என சேகுவாராவின் சிந்தனையை தீரனுக்கு பதிலளித்துவிட்டு திரும்பிய மகி தன் எதிரில் நின்றவர்களை பார்த்து அதிர்ச்சியில் விழுப்பிதுங்கி நின்றாள். நீ வித்தியாசமாதாண்டி ராங்கிக்காரி என மனதில் சொல்லிக்கொண்டு மகியை பார்த்தவன் அவளின் திகைத்த நிலையைக் கண்டு, யாரா அது இவளையே இப்படி திகைக்க வச்சது என மகியின் எதிரே நின்றிருந்தவர்களை பார்த்தான் தீரன். மகியின் முன்னே நின்றவர்களை கண்ட உதயன், இவங்க இங்க எப்படி என குழம்பி நின்றான். அத்தியாயம் 16. பஞ்சாயத்து முடிந்து அனைவரும் அவரவர் இல்லம் நோக்கி சென்று கொண்டிருக்க மகியும் தீரனுக்கு பதிலடி தந்துவிட்டு தூரிகையை இழுத்துக் கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். வீட்டிற்கு புறப்பட்ட மகியின் முன்னே சிலர் வந்து நிற்க அவர்களை பார்த்தவள் திகைத்து நின்றாள். மகி திகைத்து நிற்பதை பார்த்த தீரன், யாராது இவளையே நிக்க வச்சது என நினைத்தவாறு அவர்களை பார்த்தான். மகியின் முன்னே வந்து நின்றவர்களை பார்த்த உதயன் சிரிப்பை வாய்க்குள் திணித்துக் கொண்டான். இன்னைக்கு நீ செத்தடி, என்கிட்ட வாய் பேசினல, இப்ப இவன்கிட்ட பேசுறீ, இப்ப பேசு என்று நினைத்தான் உதயன். அதை கேட்ட மகி உதயனை திரும்பி பார்த்து முறைத்தாள். மகி முறைத்த முறைப்பில் உதயனின் வாய் தன்னாலே மூடிக்கொண்டது. உதயன் வாய் மூடி பயந்து நிற்பதை பார்த்த தீரன் வாய்விட்டு நகைத்தான். அண்ணே சிரிக்காதீங்க, இந்த பிசாசு கடிச்சு வச்சாலும் கடிச்சிரும். ஐயோ இதுவரையா? நீ எத்தனை தடவை கடி வாங்கியிருக்கடா தம்பி? அதெல்லாம் ஒரு கணக்கு வழக்கே இல்லனே, பல இடத்துல வாங்கியிருக்கேன் என சோகமாக மூக்கை உறிஞ்சினான் உதயன். உதயன் கூறிய விதத்தில் வாய்விட்டு நகைத்தான் தீரன். அவனுடன் இணைந்து உதயனும் சிரிக்க அவர்கள் இருவரையும் பார்த்து முறைத்தபடி நின்றாள் மகி. ஜோடியா சேர்ந்து சிரிக்கிறீங்களோ? இருங்கடா, இன்னைக்கு இந்த மகி உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா என மனதினுள் கருவிக்கொண்டு தன் எதிரில் நின்றவர்களை பார்த்தாள் மகி. மகியின் எதிரே தங்களது உண்டிகோலை வைத்துக் கொண்டு இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி நின்றிருந்தனர் சிங்கம்புணரி கிராம சிறுவர் ஆர்மி. என்னக்கா வேலை முடிஞ்சது நம்மளை கவனிக்காம போறீங்களே என்றான் ஒரு சிறுவன். ஐயோ, இவங்களுக்கு வேற அப்பளப்பொறி வாங்கி கொடுக்கணுமே, இந்த பண்ணாடைய வேற திருட்டுட்டேன், அது ஓவரா சீனை வேற போடுமே, எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த ஃபயர் வந்து கெடுத்துட்டான் கடங்காரன், இப்ப என்ன பண்ணலாம் என சிந்தித்தபடி நின்றாள் மகி.
என்னக்கா ஓரா யோசிக்கிற, வாங்கி குடிப்பியா மாட்டியா என்றாள் ஒரு சிறுமி. என்ன தூரி அசையாம நிக்கிற, ஒழுங்கா அப்பளப்பொறி வாங்கி தர சொல்லு என மற்றொரு சிறுவன் தூரிகையை மிரட்டினான். மாவளை மாட்டு நடி, இப்ப என்கிட்ட தானே வந்தாங்கனோ, பாட்டி வா, இப்ப எப்படி காது கேக்குதுன்னு நானும் பாக்குறேன் என எங்கோ பார்த்தபடி மகியின் காதில் தெளிவாக முணுமுணுத்தான் உதியன். யோ, நேரம் பார்த்து இந்த நன்னாரி பைய கால வாரி விடுறானே, பயிர முன்னாடி நம்ம அசிங்கப்படக்கூடாது மகி. கமான் மகி, ஏதாவது பிளான் பண்ணு என மனதினுள் மின்னல் வேகத்தில் யோசனை செய்தபடி, அட அப்பள பொறுக்கி இந்த அக்க போறா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வாங்கி தர பசங்களா என மகி கூறிய அடுத்த நொடி, ஏதே என சிறுவர் ஆர்மி கூக்குரலிட்டது. கோரஸ்லாம் பலமா இருக்கே மகி, ஒத்த எலும்பு கூட தேராது போலையே என நக்கலாக கூறினான் உதியன். என்னடா இப்படி கிண்டல் பண்ற, அவங்க யாரு, வீராதி வீரி சூராதி சூரி, இப்ப எப்படி நம்ம எல்லாருக்கும் அப்பளப்பொரி வாங்கி கொடுக்குறாங்கன்னு மட்டும் பாரு. அப்படித்தானே மகி என மெதுவாக தங்களையும் அப்பளப்பொரி லிஸ்டில் இணைத்துக் கொண்டான் தீரன். பாவம் அண்ணே, நீ வேற லெவல்னே என்றவாறு உதயனும் தீரனும் ஹைஃபை கொடுத்து சிரித்துக் கொண்டனர். மகி நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, அர்ஜென்டா நீ களத்துல இறங்கி ஆகணும், யோசி யோசிடி என நினைத்தவாறு தீரனையும் உதயனையும் பார்த்தவள் மனதில் பளிச்சென மின்னல் வெட்ட அவளின் முகம் பிரகாசமாக ஜொலித்தது. அனைத்தையும் அமைதியாக வேடிக்கை பார்த்த தூரிகை, அக்கா வாங்கி தர முடியாதாக்கா என பாவமாக கேட்டாள். அடங்கி குட்டி தங்கச்சி, அப்பளம் புரிதானே, வாங்க எல்லாரும் வாங்க, உங்களுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு வாங்கி தரேன் என உற்சாகத்துடன் கூறினாள் மகி. மகியின் முகத்தை பார்த்த உதயன் மண்டைக்குள் அபாயமணி ஒலிக்க, அண்ணே பிசாசு ஏதோ பிளான் பண்ணிருச்சு, பேசாம வாங்க, கௌரவமா இப்பவே எஸ்கேப் ஆகிரும் என தீரனின் காதில் ரகசியம் பேசினான். இவளுக்கு போய் இப்படி பயப்படுறேடா, வா பாத்துக்கலாம், உங்க தலைவிதியை யாரால மாத்த முடியும் என்றான் உதியன். அங்க என்ன முணுமுணுப்பு? மகி கேட்டாள். ஒன்னும் இல்ல, அப்பளப்பொறி பாட்டியில நாங்க எவ்வளவு அப்பளப்பொறி சாப்பிடுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம் என்று சொன்னான் தீரன். எவ்வளவு வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க, கடையில உள்ள மொத்தத்தை கூட வாங்கி சாப்பிடுங்க என் கண்களில் விஷமத்துடன் இதழ்களில் புன்னகையுடன் கூறினாள் மகி. ஐயையோ, இவ மொழியே சரியில்லையே, முனியையா என்னைய காப்பாத்து என மனதினுள் தெய்வத்திடம் மனு ஒன்றை போட்டுக்கொண்டே சிறுவர்களுடன் கடையை நோக்கி நடந்தான் உதியன். சிறுவர்களுடன் தூரிகையும் துள்ளி குதித்துக் கொண்டு கடைக்கு சென்றாள். அவள் சிறுமியைப் போல் துள்ளி குதிப்பதை பார்த்த உதயனின் விழிகளில் எக்கச்சக்க சிவப்பு இதயம் எட்டி பார்த்தது. அதை ஓரக்கண்ணால் கவனித்த மகி, என் செருப்பு பிய்ய போகுது என்றாள். கண்டுபிடிச்சிட்டாலோ என நினைத்தவாறு மகியை பார்த்து அசடு வழிந்தான் உதயன். இதை கவனிக்காத தீரனோ, செருப்பு புதுசாதானே இருக்கு, இது எப்படி இப்படி பிய்யோ, இப்போதைக்கு இந்த செருப்பு பிய்யாது என்றான். தீரன் கூறியதை கேட்ட மகியும் உதயனும் ஒரே நேரத்தில் தங்களது தலையில் அடித்துக் கொண்டனர். இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இதுங்க ரெண்டும் ஒன்னா தலையில அடிச்சுக்குதுங்க, இந்த செருப்பு இப்போதைக்கு பிய்யாதே என யோசித்தவாறு அதை உதயனிடம் கேட்க வாய் திறந்தான் தீரன்.
ஐ, அப்பளப்பொரி அப்பளப்பொரி என சிறுவர் இட்ட சந்தோஷ கூச்சலில் கேட்க வந்ததை தள்ளி போட்டான் தீரன். அண்ணன் வாங்க, அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது என முந்திக் கொண்டு தங்கள் இருவருக்கும் அப்பள பொரியை அள்ளி கொண்டு வந்தான் உதயன். சிறுவர்கள் அனைவரும் போதும் போதும் எனவளவு அப்பள பொரியை வெளுத்து வாங்கினர். உதயனும் தீரனும் கூட சிறு மழலை என அப்பள பொரியை சுவைத்தனர். தூரிகை குழந்தையாகவே மாறிவிட்டாள். அனைவரையும் ஒரு புன்னகையுடன் பார்த்தவள், எல்லாருக்கும் போதுமா, இப்ப திருப்தி தானே என்றாள் மகி. பரம திருப்திக்கா, இதே போல என்ன ஏதாவது வேலை இருந்தா சொல்லுக்கா செய்யறோம் என சிறுவர்கள் அனைவரும் மகியிடம் கூறிவிட்டு விளையாட சிட்டென பறந்து சென்று மறைந்தனர். ஓடிச் செல்லும் அவர்களை சிரிப்புடன் பார்த்தவள், மொத்தம் எவ்வளவு ஆச்சனா என கடைக்காரரிடம் வினவினாள். 300 ரூபா பாப்பா. என் வாழ்க்கையில இவ்வளவுக்கு அப்பள பொரிய வாங்கி யாருமே சாப்பிட்டதில்ல, இதான் முதல் தடவை. அதனால உனக்காக 50 ரூபா டிஸ்கவுண்ட், 250 ரூபா கொடுத்தா போதும் பாப்பா என்றார் கடைக்காரர். அண்ணே, 300க்கு சாப்பிட்டுருக்கோம், வேற லெவல் சாதனை. இப்ப இவ எப்படி பணத்தை கொடுக்கறாரு பாப்போம் என சிரித்தவாறு தீரனிடம் கூறினான் உதயன். தீரனும் அடுத்து மகி என்ன செய்ய போகிறாள் என ஆவலாக பார்த்தபடி இருந்தான். 250 தானே, எனக்காக என் மச்சான் கொடுப்பாங்க. மச்சான் ஒரு 250 எடுத்து கடைக்காரன் கிட்ட கொடுங்க என உதயன் மற்றும் தீரன் அமர்ந்திருந்த திசையை பார்த்து கூறினாள் மகி. என்ன வாய்ப்புல பொடி, என் காது கேட்காது என முகத்தை திருப்பிக் கொண்டான் உதயன். ஐய, உங்ககிட்ட யார் கேட்டது? நான் என் மச்சான் கிட்ட கேட்டேன், நீங்க கொடுங்க மச்சான். இவ யார சொல்றா என திகைத்தவாறு உதயன் சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்தான். சுற்றிலும் யாரும் இல்லாத போகவே, யாரடி சொல்ற என்றான் உதயன். உதயனுடன் இணைந்து திரு தென்றுவன் முழித்த தீரனின் அருகில் சென்று நின்றவள், மச்சான் 250 எடுங்க என்றாள் மகி. என்னடி சொல்ற என நெஞ்சில் கை வைத்து மகியை அதிர்ச்சியுடன் பார்த்தான் உதயன். உங்க அப்பா தான் அவரை மாமான்னு கூப்பிட சொல்லியிருக்காங்க, அப்படின்னு நீங்க எனக்கு மச்சான் தானே, கொடுங்க தீர மச்சான். மகி கூறிய கூற்றில் உறைந்திருந்த தீரன் தன்னை அறியாமலே பணத்தை எடுத்து மகியின் கைகளில் கொடுத்தான். அதை சிரிப்புடன் வாங்கியவள் கடைக்காரரிடம் கொடுத்தாள். ஷாக்கிலேயே சாப்பிடா மகனே என உள்ளுக்குள் நகைத்துக் கொண்டு, வரட்டா மச்சான் என இருவரையும் பார்த்து கை காட்டியபடி தூரிகையை இழுத்துக்கொண்டு வீட்டிற்கு ஓடினாள். மகி ஓடுவதையும் தீரனின் பேயடித்த முகத்தையும் மாறி மாறி பார்த்த உதயன் தலையில் கை வைத்தபடி தரையில் அமர்ந்தான். மகி சென்றதை கூட அறியாமல் மந்திரித்து விட்டது போல் அமர்ந்திருந்தான் தீரன். ஒரு அப்பள பொறிக்காக ஆலமரம் மாதிரி இருந்த மனுஷனையே சாச்சு புட்டாளே, இனி இவருக்கு வேப்பல அடிச்சாதான் போலையே. கடவுளே, இவளை அடக்க எனக்கு ஹெல்ப்புக்கு யாரையாவது அனுப்பி வைங்களே என மனதினுள் புலம்பிக் கொண்டிருந்தான் உதயன். உதயனின் புலம்பல் கடவுளுக்கு கேட்டுவிட்டது போல மகள் விழிக்காக உதயனின் வீட்டில் கையில் பிரம்புடன் ஒருவர் காத்திருந்தார். இதை அறியாத மகி உதயனையும் தீரனையும் பழி வாங்கிவிட்டதாக எண்ணி மகிழ்ந்தபடி விசிலடித்தபடி தூரிகையுடன் வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளுடன் கூடவே விதியும் சிரித்தபடி நுழைந்தது.